இந்த வீடியோ வந்து நேற்றுக்கு எடுத்த வீடியோ தான். ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு தான் போயிருந்தோம். அப்போ போயிட்டு வர வழியில் காகட்டா பூ விற்றுட்டு இருந்தாங்களா, அதை வாங்கிட்டு வந்தேன். இப்போல்லாம் பூ ரேட்டு கேட்டாலும் நகை ரேட்டு எப்படி ஏறிட்டு போகுது அதே மாதிரி தான் பூ ரேட்டுமே ஏறிட்டு போகுது. நான் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து என்னோடய சேனலில் வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இந்த கா கெலாக்காய் வச்சு தான். இந்த கெலாக்காய் வந்து அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, இது எப்படி சாப்பிடணும் சிஸ்டர், எப்படி இதை எப்படி தான் சாப்பிடணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இது கிடைக்குமான்னு கேட்டிருந்தீங்க. இது வந்து கிடைக்க கிடைக்கிற பொருள் தான். ஆனால் அது வந்து கிராமத்து சைடில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் இருக்காது, காட்டில் தான் இருக்கும். காட்டில் தான் போய் பறிக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து எங்கள் வீட்டில் எப்படி வந்துச்சுன்னா, நாங்கள் செடி பழம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கி நட்டோமே. ஆனால் பார்த்தா இது வந்து கெலாக்காயாக மாறி போயிடுச்சு. அடுத்து வந்து இது வந்து எப்படி சாப்பிட்ணுன்னா, ஃபஸ்ட்டு வந்து இதை ரெண்டாக கட் பண்ணிக்கணும். இதில் வந்து ஒரு சீட்ஸ் இருக்குமா, அதை வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். அதோட சாப்பிட்டோன்னா கசக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பெல்லாம் போட்டு நல்லா குளிக்க வச்சு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து அதை எடுத்து வெயிலில் காய போட்டு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.